சிவனின் இடது தோள் ஓரமாக திரிசூலம் இருப்பது வன்முறையின் சின்னமல்ல, அது அகிம்சையின் சின்னம் என்று ராகுல் காந்தி பேசியிருந்தார். மேலும் பிரதமர் Modi கடவுளின் அவதாரம், காந்தியை ஆவணப்படம் மூலமே அவரை உலகம் அறிந்ததாகவும் சொல்கிறார். பிரதமர் Modi வேண்டுமானால் ஆவணப்படம் மூலம் இதை அறிந்திருக்கலாம். உண்மையான இந்து தர்மத்தை பாஜகவினர் பின்பற்றவில்லை. சகிப்புத்தன்மை இல்லாத இந்துக்கள் பாஜகவினர் தான் என்று ராகுல் காந்தி விமர்சனம் செய்தார். ராகுல் காந்தி இந்த விமர்சனத்திற்கு பிரதமர் Modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் பாஜகவை சேர்ந்த அமைச்சர்கள், எம்பிக்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். குறிப்பாக அமித்ஷா வன்முறையை எந்த மதத்துடனும் இணைப்பது தவறு. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். கோடிக்கணக்கான மக்கள் தங்களை இந்துக்கள் என்று பெருமையுடன் சொல்லிக் கொள்வது ராகுல் காந்திக்கு தெரியாது என்று அமித்ஷா கண்டனம் தெரிவித்தார். பிரதமர் Modi தெரிவிக்கையில், நாடாளுமன்றத்திற்குள் இந்துக்களை வன்முறையாளர்கள் என்று அழைப்பது சரியல்ல, பிரதமர் நரேந்திர Modi பதிலளித்தார். மேலும் தமிழக பாஜக தரப்பிலும் கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பாஜகவின் தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், பாராளுமன்றத்தில் உறுப்பினர்கள் எப்படி பேசக்கூடாது என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு இன்றைய ராகுல் காந்தியின் பேச்சு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அடைந்த படுதோல்வி ராகுலை விரக்தியின் வெறுப்பின் உச்சத்தில் கொண்டு போயுள்ளது என்பதையே ராகுலின் இன்றைய முதிர்ச்சி ஆணவ பேச்சு உணர்த்துகிறது. காங்கிரஸ் தொடர்ந்து அழிவு பாதையில் சென்று கொண்டிருப்பதற்கான அச்சாரம் இன்றைய பேச்சு. நரேந்திர Modi, பாஜக, ஆர் எஸ் எஸ் மட்டுமே இந்து சமூகம் கிடையாது என்கிறார் ராகுல் காந்தி. ஹிந்து என்றால் திருடன் என்றவர்களையும், இந்து கோவில்களில் ஆபாச சிலைகள் உள்ளன என்றவர்களையும், இந்து மதத்தை அழிப்பேன் என்று கொக்கரித்தவர்களையும் ஆதரித்து கூட்டணி அமைத்து ஓட்டுக்காக, அந்த ஓட்டு தரும் பணத்துக்காக சிறுபான்மையினரை தாஜா செய்யும் ராகுல் இந்துவா இல்லை போலி இந்து? யார் யாரை பார்த்து பேசுவது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசியது அவரது முதிர்ச்சியின்மையை காட்டுவதாக தெலுங்கானா மாநில முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் இன்று காலை செய்தியாளர்களுக்கு அவர் பேட்டியளித்தார். அதில் நாடாளுமன்றத்தில் நேற்று இந்துக்கள் என்றாலே வன்முறையாளர்கள் என்று சொல்லி ஒட்டுமொத்த இந்துக்களையும் மோசமாக ராகுல் காந்தி விமர்சித்திருக்கிறார். அவருக்கு எனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாளுமன்றத்துக்கென ஒரு விதிமுறை இருக்கிறது, நடைமுறை இருக்கிறது. அது மீறி ராகுல் காந்தி படத்தை காட்டி படம் காண்பித்துக் கொண்டிருந்தார். மூன்று அமைச்சர்கள் எழுந்து ராகுல் காந்திக்கு பதில் கூறியதை எதிர்மறையாக கூறுகிறார்கள். ராகுல் எல்லாவற்றையும் தவறாக சொல்லும் போது அமைச்சர்கள் எழுந்து குறுக்கிட்டு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. நாட்டுக்காக உயிரிழந்த அக்னி வீரர்களுக்கு இழப்பீடு வழங்கவில்லை என்ற தவறான தகவலை ராகுல் காந்தி கூறினார். அதற்கு மத்திய பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் பதிலளித்தார். அவர்களது குடும்பத்துக்கு ஒரு கோடி வழங்கப்பட்டுள்ளது என்பதையும் அவர்களது உயிர்களுக்கு ஈடு இணை ஏதும் இல்லை என்பதையும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெளிவாக கூறினார். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு குறைந்த விலை நிர்ணயம் செய்யப்படுவதாக தவறான தகவலையும் ராகுல் காந்தி தெரிவித்தார். அதற்கும் அமைச்சர் பதிலளித்துள்ளார். ராகுல் காந்தியின் கருத்துக்களுக்கு உள்துறை அமைச்சரும் பதிலளிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் முதல் பேச்சிலேயே இப்படித்தான் பேச வேண்டும் என முடிவு செய்து தனக்கு விளம்பரம் தேடிக்கொள்ளும் நோக்கத்திலேயே எதிர்மறையாக பேசியுள்ளார். இது அவரது பயிற்சியின்மை, முதிர்ச்சியின்மையை காட்டுகிறது. இந்துக்களின் உணர்வுகள் புண்படும் வகையில் ராகுல் காந்தி பேசிய போது தமிழகம், புதுவையை சேர்ந்த நாற்பது எம்பிக்கள் ஒரு எதிர்ப்பு குரல் கூட கொடுக்காமல் அமர்ந்திருந்ததுதான் வேதனை அளிக்கிறது.
இந்த நாற்பது பேர் நாடாளுமன்றத்துக்கு சென்றதால் தமிழகத்துக்கு எந்த பலனும் இல்லை. இவர்கள் வெறுமனே கூச்சல் தான் போடுவார்கள். ஆனால் இதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியும் பிரதமரும் தயாராக இருப்பார்கள் என்பதுதான் எனது கருத்து. தூத்துக்குடி மக்களவை தொகுதி உறுப்பினர் கனிமொழி தமிழகத்தில் திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக மது விலக்கு பற்றி அவ்வளவு பேசினார்கள். ஆனால் தற்போது பத்திரிகையாளர்களை கூட சந்திக்க முடியாமல் பறந்து போயிருக்கிறார். சொன்னதை எதையும் செய்யாமல் தான் அவர் இருக்கிறார். அதற்கும் எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் அங்கு முதலமைச்சரோ சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரோ சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கவில்லை என்பது வேதனை அளிக்கிறது. குற்றம் செய்கிறவர்கள் பயப்படுகிறார்களோ இல்லையோ, தமிழக அரசு பயப்படுகிறது. சிபிஐ விசாரணை நடத்துவதற்கு மாநில அரசின் ஒத்துழைப்பு வேண்டும். மத்திய அரசு தானாக உத்தரவிட முடியாது. அந்த வகையில் தான் சட்டம் உள்ளது. இவ்வாறு தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.